Taste Daily. Taste the Daily.
Sivaganga மாவட்டம் மடப்புரத்தில் தனிப்படை காவலர்கள் தாக்கி உயிரிழந்த அஜித்குமாரின் சகோதரர் உள்ளிட்ட ஐந்து பேர் சிபிஐ அலுவலகத்தில் ஆஜராகினர். அஜித்குமார் வழக்கை விசாரித்து வரும் சிபிஐ அவரது தம்பி நவீன்குமார், நண்பர்கள் அருண்குமார், வினோத், பிரவீன், கோவில் உதவி ஆணையரின் டிரைவர் கார்த்திக்வேல் ஆகியோர் விசாரணைக்கு ஆஜராக சம்மன் வழங்கியது. அதன்படி மதுரை சிபிஐ அலுவலகத்தில் ஆஜரான ஐந்து பேரிடம் விசாரணை நடைபெற்றது. மேலும் சிறையில் உள்ள தனிப்படை காவலர்கள் ஐந்து பேரை காவலில் எடுத்து விசாரிக்க உள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது.
பணி நிரந்தரம் உள்ளிட்ட கோரிக்கையை வலியுறுத்தி சென்னை டிபிஐ வளாகத்தை முற்றுகையிட முயன்ற பகுதி நேர ஆசிரியர்களை போலீசார் கைது செய்தனர். விடியா திமுகவின் தேர்தல் வாக்குறுதி நூற்று எண்பத்தி ஒன்றை நிறைவேற்றக் கோரி கடந்த எட்டாம் தேதி முதல் சென்னையில் பகுதி நேர ஆசிரியர்கள் போராட்டம் நடத்தி வருகின்றனர். பதினோராவது நாளாக டிபிஐ வளாகம் அருகே போராட்டத்தில் ஈடுபட முயன்ற பகுதி நேர ஆசிரியர்களை வலுக்கட்டாயமாக போலீசார் கைது செய்தனர். பதினோராவது நாளாக டிபிஐ வளாகம் அருகே போராட்டத்தில் ஈடுபட முயன்ற பகுதி நேர ஆசிரியர்களை போலீசார் வலுக்கட்டாயமாக கைது செய்தது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. விடியா ஸ்டாலின் அரசு வாக்குறுதிகளை நிறைவேற்ற திராணியில்லாமல் போராட்டத்தில் ஈடுபடுவோரை ஏவல் துறையை ஏவி அராஜகத்தில் ஈடுபடுவதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது.
இதுவரை நிறைவேற்றல. நாங்கள் படிப்படியாக நிறைவேற்றணும்னு நம்ம அன்பில் மகேஷ் பொய்யாமொழி சொல்றாரு. ஆனா இதுவரை எங்களை நிறைவேற்றின சரித்திரம் கிடையாது. நாங்கள் பல முறை போராடிட்டோம். எங்களை கண்டிப்பா நிரந்தரப்படுத்தினாதான் நாங்க இந்த போராட்டத்தை கைவிடுவோம். ஆமா, இதுவரையும் வந்து எங்களை யாரும் வந்து சந்திக்கல. அதுல கண்டிப்பா நாங்க வந்து போராடுவோம், திரும்ப திரும்ப போராடுவோம், வெற்றி கிடைக்கும் முறை போராடுவோம் சார்.